என்னை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் தான் கஷ்டம். அது எப்படி நீங்க ஈஸியா ரொமான்ஸ்ல ஈஸியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஈஸியா தெரியும்.
ஓகே, இல்ல நாங்க பார்த்தது அப்படிதான் பார்த்திருக்கோம். ஹீரோயின்ஸ் ரொமான்ஸ்
கிஸ் பண்ற சீனு நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவங்ககிட்ட வந்து எப்படியாவது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதெல்லாம் சொல்லவே போகிறதில்ல அவங்ககிட்ட. இப்போ சார் வந்து நிற்பார், நீங்கள் டப்புன்னு ஒரு முத்தம் கொடுத்துருமா, அவ்வளோதான் சொல்ல போகிறோம். அது வந்து என்ன நினச்சிக்காத, என்னை பற்றி நினச்சிக்காத, நீ எப்படியாவது பார்த்து ஒரு முத்தம் கொடுத்துரு அப்படின்னு அதெல்லாம் இல்லை. அவங்க ஆர்டிஸ்ட்டு அவங்க.
இது எனக்கு எனக்கே நான் சொல்றேன்.
சாரே போய் சார் இப்பதான் சார் வந்திருக்காங்க.
இப்ப இப்ப மொத இதுவே வந்து அது எப்படி நீங்க
இல்ல இப்பதான் சார் ஸ்டார்ட்டே பண்றோம், அதுக்குள்ள எடுத்துட்டு போய் இதை வச்சிங்களா எப்படி சார் அப்படின்னு போய் கேட்டார். பர்சனல் ஃபேவரட் எனக்கு மின்னலே சார் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. மைனா வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட். ஸோ சுருளி வந்து did some magic to me. அப்பவே காற்றின் மொழி the most favourite of Vidharth sir. இப்போ
உங்களுக்கு ஃபேவரட் சார் song?
அந்த சாங்கு
Song எனக்கும் சாங் Song.
Ah okay okay. இப்போ உங்க படத்தோட ஹீரோயின் சூஸ் பண்றதும் அது ஒரு ஒரு தனி இதா இருக்கு சார். ஹீரோயின் சூஸ்ல நீங்க ஏதாவது vidharth குருவி மாதிரி ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருக்கோம்னா அப்பெல்லாம் அந்த மைண்ட் செட் எப்படி சார் இருக்கும்?
ஆ எல்லா படமும் நம்பிக்கை ஒண்ணு இருக்கும். ஆனா அது அது நம்பிக்கை மட்டும் தான் தவிர, இந்த நம்பிக்கைய வந்து பர்சனலா தூக்கிட்டு போ மாட்டேன்.
Rednool வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த Laandhar படக்குழுவினருக்கு வணக்கம்.
வணக்கம். நன்றி, நன்றி.
ஓகே, அண்ட் Laandhar ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு படமாக த்ரில்லராக இருக்க போது, அண்ட் உங்கள் கெரியரில் because உங்களோட ஸ்கிரிப்ட் சூசிங் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், நான் வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அஞ்சாமைக்கும் வாழ்த்துக்கள் சார். ஏன்னா அந்த செம்ம தில்லு வேணும் அதை சூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு இப்போ உங்கள் படத்தோட ஹீரோயின் சூஸ் பண்ணுறதும் அது ஒரு ஒரு தனி இதாக இருக்குது சார். Because இருகப்பட்டில் அபர்நிதியாக இருக்கட்டும், இல்லை ரவீனா அவங்களா இருக்கட்டும், அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நிறைய கேரக்டர்ஸில் ஒரு ஒரு நோன் ஃபேஸஸாக ஆயிடுறாங்க. ஹீரோயின் சூஸில் நீங்கள் ஏதாவது vidharth?
ஆ நான் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ ஆ இப்ப இ இவங்க யாருன்னு கேட்டேன். இதில யார் ஃபீமேல் பண்றாங்க அப்படின்னு நான் கேட்பேன். யார் பண்றாங்கன்னு டைரக்டர்ட்ட. அவர் தகவ தகவலா. அப்போ அவங்க வந்து இவங்க சார், அவங்க சார் ஓகே, ஓகே அப்படின்னு. என்ட்ட அனுப்பிச்சிட்டு இயக்குனர்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு, சார் ஓகேயா சார் அப்படின்னு. உங்களுக்கு ஓகேயா? உங்க கதைக்கு ஓகேயா? அவ்வளோதான். நான் சொல்றேன் உங்களுக்கு ஓகேயா கதைக்கு, எனக்கு எனக்கு அதை பற்றி யோசிக்கிறது இல்ல.
ஓகே
இப்போ கூட இப்போ நடிப்பாங்க, நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்போ அப்போ கூட என்ன சொல்லுவேன்னா, ஏதாவது வேறு படங்கள் போனோன்னா, அங்கே இயக்குனர் அவ அவங்க ஏதாவது புதுசாக பார்க்கணும், இல்லை ஒரு எக்ஸ்ப அப்போ பேசும்போது தெரியும்ல ஒரு விஷயம் என்ன, இல்லைங்க அந்த படத்தில் நல்லா ஆர்டிஸ்ட் நல்லா ஆக்ட் பண்ணாங்க, வேணால் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு ஓகேயா. அது அது ஃபீமேலாக இருக்கலாம், மேலாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் எந்த கேரக்டராக வேணா இருக்கலாம். சில நபர்கள்லாம் எனக்கு ஒரு உண்மையில பர்சனலாக பிடிக்காத ஆள்லாம் இருக்காங்க.
ஓகே. ஆனால் சர்ச் பண்ணியிருக்கீங்க சர்ச்.
ஒர்க் பண்ணதில் பிடிக்கும். ஆ ஆமாம் ஆமாம் select பண்ணியிருக்கோம், படம் பண்ணியிருக்கோம்.
Okay okay
எனக்கு அவங்கள எனக்கு பர்சனலாக அவங்க அவங்கள ஒரு எல்லாருக்கும் எல்லாரும் பிடிக்கணும் அவசியம் இல்ல. வேறு ச ஒரு காரணம்லாம் இருக்காது. சில விஷயம் பிடிக்காம இருக்கும். ஆனால் அவங்க சார் அவங்க அது நல்லா இருப்பாங்க. தயவுசெய்து பண்ணுங்க. அது போய் நம்ம நம்ம ஒரு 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 வாழ்க்கையை சொல்ல போகிறோம். அதுக்கு சில முகங்கள் தேவைப்படும். சிலருடைய பர்சனல் கேரக்டர் அதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதெல்லாம் நம்ம இருக்கும். அதை நீங்கள் வந்து பர்சனல் விஷயத்தை வச்சுக்கிட்டு இல்லை அவங்க அவங்க இருந்தால் செட் ஆகாது, அவங்க இருந்தால் பண்ண முடியும், அதெல்லாம் நான்
ஓகே, இப்போ ஒரு ஹீரோயின் ரோல் நமக்கு வருது, ரொமான்ஸு அதெல்லாம் தாண்டி நம்ம அது ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ரொமான்ஸ் வருதுன்னா ஒரு ரெண்டு மூணு டேக் பண்ணிட்டு போயிடலாம். பட் அந்த சீரியஸ் சீக்வன்ஸ்லாம் வரும்போது அது எப்படி நைட்ஸ் நைட் எஃபெக்ட் சீரியஸ் சீக்வன்சஸ்லாம் எப்படி ஒரு ஹீரோயினாக ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்?
ஆக்சுவலி அதுவே ஈஸி தான். ரொமான்ஸ் பண்றது தான் கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் கூட பண்ணிடலாம்.
சரி,
என்னை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் தான் கஷ்டம். அது எப்படி நீங்க ஈஸியா ரொமான்ஸ்ல ஈஸியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றீங்க?
ஓகே. இல்ல நாங்க பார்த்தது அப்படிதான் பார்த்துருக்கோம் ஹீரோயின்ஸ் ரொமான்ஸ்.
இல்லை அதான் படத்தில் ஈஸியாக தெரியும்.
பார்க்க ஈஸியா தெரியும். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இங்க Laandharல என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ரொமான்ஸ் சீன் தான் வச்சாரு. பூஜையில
அவரு சார் நீங்களும் அப்படி நினைச்சுக்கல சார் ஈஸின்னு?
இல்லை ஈஸி இல்லை. எனக்கு வந்து என்னென்னா, இல்லை எந்த கேரக்டருமே வந்து ஆர்டிஸ்ட்னு உள்ளே வந்துட்டாங்கன்னா ஈஸி கஷ்டங்கிற வேலையெல்லாம் கிடையாது. பண்ணணும் அவ்வளோதான். அதுக்கு தான் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்க இல்லை இல்லை ஒரு கிஸ் பண்ணுற சீனு நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவங்ககிட்ட வந்து எப்படியாவது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதெல்லாம் சொல்லவே போகிறதில்ல அவங்ககிட்ட. இப்போ சார் வந்து நிற்பார், நீங்கள் டப்புன்னு ஒரு முத்தம் கொடுத்துருமா, அவ்வளோதான் சொல்ல போகிறோம். அது வந்து எது நினச்சிக்காத, என்னை பற்றி நினச்சிக்காத, எப்படியாவது பார்த்து ஒரு முத்தம் கொடுத்துரு அப்படின்லாம் அதெல்லாம் இல்லை. அவங்க ஆர்டிஸ்ட்டு, அவங்க அது தேவைப்பட்டு அதை செய்யணும். அதில் கஷ்டம் ஈஸிங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. அப்புறம் ஃபஸ்ட்டு ஷாட் வந்து அவங்களுக்கு ரொ ரொமான்ஸ்னு வைக்கும்போது இது ஏன் கொஞ்சம் கொஞ்சம் கெமிஸ்ட்ரிலாம் ஆனதுக்கப்புறம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, என்ன கெமிஸ்ட்ரி இதுதான் போங்க அப்படின்னாச்சு.
ஆக்சுவலி பூஜா ஒரு டைம் மட்டும் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் பெருசா பேசவே இல்லை. ஆ
இல்ல அது எப்படி ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி
சாரே போய் சார் இப்பதான் சார் வந்திருக்காங்க.
ஏன்னா எனக்கே நான் சொல்லிட்டேன். இப்போ இப்போ மொதல் இதுவே வந்து அது எப்படி நீங்கள்
ஆ இல்ல இப்பதான் சார் ஸ்டார்ட்டே பண்றோம், அதுக்குள்ள எடுத்துட்டு போய் இதை வச்சிங்களா எப்படி சார் அப்படின்னு போய் கேட்டார்.
ஓகே
நான் இன்னைக்கு தான் சார் பண்ணுங்க சார், பரவாயில்ல பாத்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி தான் வந்து.
நான் சொல்லிட்டேன், இப்போ ரொமான்ஸ் பண்ண பண்ணதான் சார், அதுக்கப்புறம் ஓட போகிறீங்க, அதனால் இதை இதை முதல்ல முடிச்சிடுங்க.
வச்சு எவனையோ துரத்திட்டு ஓட
ஆமாம், அப்புறம் அதுக்கப்புறமா சான்ஸ் கிடைக்காது சார் அப்படின்ட்டேன்.
ம்.
சரி ஓகேண்டாங்க. ஆனால் நீங்கள் படத்தில் பார்த்து நல்லா அந்த சாங்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். முதல்ல ஒரு சாங் அயல்பறைன்னு ஒரு சாங் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அது வேறு மாண்டேஜாக தான் ஷூட் பண்ணோம், சாங்காக ஷூட் பண்ணல ஃபஸ்ட்டு. இல்லை சாங் இல்லை, அப்போ கம்போஸ் பண்ணி வரல, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று இருந்துச்சு அவ்வளோதான். அது வந்து நம்ம சீனாக தான் நம்ம ஷூட் பண்ணோம் மாண்டேஜுக்கு. அதே அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க ரெண்டு பேருமே.
இல்ல அது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே கம்போஸ் பண்ணது அது பிளான் பண்ண மாதிரி எடுத்தாச்சு
ஆ ஏ
எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் எடுத்து ஆஹா
அதுல.
யா ஆ.
அது அவருக்கு தான் தெரியும். அவர் பிளான் பண்ணது தானேன்னு.
இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் என்ன நான் கம்ப்ளீட்டாக நான் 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 எல்லாமே ஓட்டி பார்த்துருவேன். அதே மாதிரி கேமராமேன் கூட உட்காந்து க்ளியராக ஒரு டிஸ்கஷன் போயிடுவேன். நமக்கு எனக்கு இது எது வேணும் வேணும்னு அது எங்கேயுமே மிஸ் பண்ணவே விடல. எது எது வேணுமோ அதாவது வேணும். எங்கே இன்னும் ரொம்ப ஆழமாக அவங்க இருக்கணும்னு நினச்சோன்னா அந்த சீன்லாம் அதே கண்டிஷனில் தான் எடுத்துட்டேன். ஹக் பண்ணணுன்னா அது எந்த மாதிரி ஃபீல் வேணும் அப்படின்னு நினச்சனோ அதுலெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அவங்க அதை விட ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க.
ஓகே, மேக்ஸிமம் எத்தனை டேக் எடுத்தீங்க? ஏதாவது ஒரு சீன் ஏதாவது சொல்ல முடியுமா?
ரொமான்ஸ் சீன் எடுத்ததா இல்லை மேக்ஸிமம் டேக்ஸ்ல எதுவும் இல்லை?
ஆமா, டேக்கே போல, எல்லாமே ஈஸியாக தான்.
பெருசாலாம் டேக்கெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப
ஆக்சுவலி எனக்கு
பிளான் ஓகே,
அசால்ட்டாக தான் பண்ணாங்க.
டேட்ஸ் கொடுத்ததை விட டூ டேஸ்க்கு முன்னாடியே நீ போயிட்டு வாமான்னு அனுப்பிட்டாங்க.
பாய், டாட்டா,
ஆமாம்.
அது
போயிட்டு வாங்க.
இல்லை ரொம்ப நல்லா பண்ணிட்டேன்.
முடிச்சாச்சு.
ரொம்ப டேக்கெல்லாம் போகல. எனக்கு அது நான் அதை பார்த்தேன்.
ஆ
அப்புறம் எனக்கு இவங்க ஃபஸ்ட்டு டே ஷூட் வரும்போதே ஒவ்வொரு கேரக்டருமே சொல்கிறேன், நாலு கேரக்டரு. அந்த நாலு கேரக்டருமே முதல் தடவை அவங்களுக்கு ஷார்ட் வச்சு ஷூட் பண்ணும்போது நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனால் இவங்களுக்கெல்லாம் நம்ம ரீடேக்கெல்லாம் போக வேண்டிய தேவையே இருக்காது போல் அப்படின்னு. அது மாதிரி அழகாக அழகாக மேனேஜ் பண்ணி போயிட்டாங்க. சும்மா எதுக்கு எடுக்கணும் ரீடேக்கு? நான் எனக்கு ஒரு ஒரு மீட்ரு இருந்துச்சு, அந்த அளவுக்கு வந்தால் நான் போதும்னு நினச்சேன். அழகாக கொண்டாந்துட்டாங்க. அதனால் பெருசாக ரீடேக்கு அஞ்சு டேக் போச்சு பத்து டேக் போச்சுன்னுலாம் கிடையாது கிடையாது.
ஓகே ஓகே அது மாதிரி ஓகே. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் இப்போ நான் சொல்லிட்டே இருக்கேன் வந்து சார் ஃபேவரட் நான் ரிப்பீட் பார்த்தேன்னு. அவரோட படங்கள் நீங்க டிராவல் பண்ண ஒன்று ஒன்று இருக்கும் சார். பட் பர்ஃபார்மன்ஸ் ஒரு டேரக்டரா நீங்க பார்த்து வியந்தது ஒன்று இருக்கும். ப்ளஸ் நீங்க வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் படம் பார்த்து இது ஒன்று இருக்கும் இல்லையா? ரொம்ப கனெக்ட் ஆன ஒன்று, பிடிச்சது ஒன்று. எந்த படம், என்ன கேரக்டர்?
இல்லை அவரை வந்து நான் வந்து எல்லா படமே நான் பார்த்துருக்குறேன். பார்க்கும்போதே என் மனசில் வந்து vidharth சார் வந்து மற்ற ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் நினச்சதே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எடுத்துக்கிட்ட கேரக்டர் தான் அந்த மாதிரி. ரொம்ப இயல்பாக நம்ம நம்ம சர்க்கிளில் சுற்றிட்டு இருக்கிற ஏதோ ஒரு கேரக்டர் தான் அவர் ஒவ்வொரு படத்துக்குமே பண்ணார். வித்தியாசமாக ஒரு கேரக்டராக ஒரு சட்டை மேலே சட்டை போட்டுட்டு, ஒரு கர்ச்சீப் ஒன்று கட்டிக்கிட்டு, கையில் ஒரு கர்ச்சீப் கட்டிட்டு இப்படியெல்லாம் சுற்றாத நம்ம கூட நம்ம பக்கத்து வீட்டில் நமக்கு எதிர்த்த மாதிரி வீட்டில் இல்லை என்னை கிராஸ் பண்ணி போகிற ஒரு ஆள் அந்த மாதிரி கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்ததுனால முண்டாஸ்பட்டி நான் ஃபஸ்ட்டு ஏடியா ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணேன். பண்ணினோடனே முதல் ஃபோன் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்காக நான் பண்ணது சாருக்கு தான். ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் முண்டாஸ்பட்டியோட அசிஸ்டன்ட் ராம்குமார் உங்களுக்கு தெரியும்னா, தெரியும் தெரியும் அப்படின்னாரு. இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் அதை கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ரொம்ப ஜென்யூனாக நான் அலையவெல்லாம் வைக்கவே இல்லை. ஃபோன்லேயே சொன்னார், தலைவர் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ரெண்டு மூணு படமெல்லாம் போயிட்டுருக்கு, இப்போ உடனே பண்ண முடியாது என்னால், ஆனால் விட்றாதீங்க, ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், இப்போ பண்ணலைங்கிறதுக்காக விட்டுறாதீங்க, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம இன்னொரு தடவை மீட் பண்ணுவோம், கண்டிப்பாக படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே சார், பட் இருந்தாலும் அந்த டாக்ஸி டிரைவர் கேரக்டர் சொல்றாரு, I think அது ஏதோ பெருசா ஒரு சம்பவம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அது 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 அதுலயும் ஒரு சிங்கிள் ஷாட் இருக்கு.
அது அதுதான் சொன்னேன் நான். நீங்கள் சொல்கிறீங்களா அவரை எப்படி நான் அனலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, இவரை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், இவரை வந்து தண்ணி மாதிரி எந்த பாத்திரத்தில் வேணாலும் ஊற்றிக்கலாங்கிற மாதிரி இருந்தபோது எனக்கே அந்த வாய்ப்பு கிடச்சி எனக்கே சாட்டிஸ்ஃபைடாக ஒரு பர்ஃபார்ம் பண்ணி காட்டினாரா அபாரம். அப்ப அதாவது அந்த கதையை கேட்ட எல்லாருமே நான் சொல்கிறேன், ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், அந்த விடிமுறை கதையை கேட்ட நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, யார் பேரும் நான் சொல்லலை. ஆனால் யார்கிட்ட நான் சொன்னாலுமே அந்த டாக்ஸி டிரைவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு கேரக்டர் அதுதான் சூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. அதுதான் ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும் அதை தான் சூஸ் பண்ணுவாங்க. இந்த டாக்ஸி டிரைவர் கேரக்டர் ரெண்டாம் பட்சமாக தான் இருந்துச்சு அது.
எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் அதை எப்படி மாற்றுறாங்கன்னா, அந்த கேரக்டரை இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வாங்கணும்னா அதை முதன்மை எடுத்து கொண்டாந்துட்டாங்க.
அது ஃபர்ஸ்ட் வந்துருச்சு.
இது ஃபஸ்ட்டு வந்துருச்சு, மேலே வந்துருச்சு. எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னடா அது கதையை நம்ம ஒரு பக்கம் சொல்லும் போது எல்லாம் அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி அதில் உட்காந்துக்குவாங்க. ஓகே சார் நான் இது பண்ணுறேன் சார், அது நீங்கள் யாருக்கா கொடுத்துருங்க சார்னு உட்காந்து. அப்படி இருந்த ஒரு கேரக்டர் தூக்கிட்டு வந்து இவர் முன்னாடி நிறுத்திட்டாரு. அதை கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுட்டாங்க. ஏன் காரணம்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி.
ஓகே, அண்ட் ஸ்வேதா, உங்களுக்கு பர்சனல் ஃபேவரட்னு இருக்கு இல்லையா vidharth சார், அதுனா எது சொல்லுவது?
பர்சனல் ஃபேவரட் எனக்கு மின்னலை ஷேர் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் பார்த்து வளர்ந்தது எல்லாமே மைனால இருந்து தான்.
ஓகே.
மைனா வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட். ஏன்னா நான் ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன் சாரோட சாங்குக்கு. ஸோ சுருளி வந்து did some magic to me அப்போவே எனக்கு அந்த மாதிரி பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பர்சனல் ஃபேவரட்னா காற்றின் மொழி, ஜோ மேமோட காம்பினேஷன்லாம் ஐயோ அல்ட்டியாக இருக்கும் அந்த சாங்.
ஆ காம்பினேஷன் ஹஸ்பண்ட் கேரக்டர்னால தலைவன் பின்னிடுவாப்ல. அது
ஆ அதுதான் அந்த லவ் அண்ட் கேரிங் அதெல்லாம்
அது அது எனக்கு ரொம்ப பிடிச்சதே இதுதான். அந்த சாங் தான் காற்றின் மொழி.
அந்த மூவி காற்றின் மொழி. காற்றின் மொழி the most favourite of Vidharth sir. இப்போ
உங்களுக்கு ஃபேவரட் சார் இது song?
அந்த சாங்கு
Song எனக்கும் சாங் சாங்
ஆ ஓகே ஓகே.
அது என்னன்னா, எல்லா படத்துலயும் என்ன இருக்குன்னா, ஹீரோ உட்காந்துருப்பார், ஹீரோயின் ஆடிட்டு இருப்பாங்க.
ஹீரோ, ஆமா ஆமா, ஹீரோ ஆடிட்டு.
அங்கே ஹீரோயின் உட்காந்துருப்பாங்க, ஹீரோ ஆடிட்டு இருப்பார். அதுதான் சொல்ல, நீங்கள் எத்தனை படத்தில் ஆடிருக்கீங்க, என்ன ஆட விட்டு பார்க்குறீங்க.
டர்ட்டி.
ஸோ அது ஒரு இது. ஓகே சார், ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ சுருளிக்கு முன்னாடி சார், அதான் மைனாக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நான் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு அன்கிரெடிட்டடாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ குருவி மாதிரி ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கோம்னா இன்கேஸ் வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யாராவது பேசும்போது நான் நான் நடிச்ச படம் நான் நடிச்ச படம் அப்படின்னு இருக்கு. ஒரு சில படங்கள் போய் ஓடி இருக்கலாம், ஒரு சில படங்கள் பெரிய எதிர்பார்த்த அளவுக்கு போகாமல் இருக்கலாம். அப்போல்லாம் அந்த மைண்ட் செட் எப்படி சார் இருக்கும்? அந்த மைண்ட் செட் நான் சொல்றேன், வாய்ப்புக்காக தேடிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு படம் நடிச்சிருப்போம், நான் அந்த படம் நடிச்சு அந்த படம் சரியா போகாமன்னு, ஏன்னா அந்த ஒரு படத்தை நம்பி அடுத்தது நம்ம கேரக்டரை நம்பி இருப்போம் இல்லையா, ஒரு பையில ஃபெயிலியர் ஆகும்போது
ஸ்டில் நான் இப்போ வரையும் எதையும் நம்புறது இல்லைங்க.
அது இல்லை.
எனக்கு இன்றைக்கி வரையும் சரி, இந்த படம் நடிச்சிட்டான், நாளைக்கு அந்த படம் வந்து இது ஓடிடும், அதை நம்மளை காப்பாற்றிடும், இதை தூக்கிடும், அடுத்து அதை வாங்கிடுவோம், இதை வாங்கிடுவோம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு படம் நடிச்சிருக்கிறேன், அடுத்த படம் போவோம், அவ்வளோதான் தவிர எல்லா படமும் நம்பிக்கை ஒன்று இருக்கும், ப ஹிட் ஆகும், இது ரசிக்கப்படும், இதெல்லாம் நம்பிக்கை இருக்கும். ஆனால் அது அது நம்பிக்கை மட்டும்தான் தவிர இந்த நம்பிக்கையை வந்து பர்சனலாக தூக்கிட்டு போக மாட்டேன். என் லைஃப்பில் கேரி பண்ணிட்டு போக மாட்டேன். அது அது அந்த அதோட ட்ராப், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ தமிழில் நாங்கள் பார்த்துருக்கோம் சார். இப்போ என்னதான் நீங்கள் த்ரில்லர்ஸ் எடுத்தாலுமே அந்த டைம்ல என்னோட அப்பா அம்மா காலத்தில் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த நூறாவது நாள் அந்த இலுமின் பண்ணுவாங்க. இப்போ இப்போ இருக்கிறதுக்கு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் போனோம்னா ஒரு ராட்சசன் ஒரு பெஞ்ச் மார்க் இருக்கு, ஒரு த்ரில்லர் சைக்கோ த்ரில்லர்ஸ் அப்படிங்கிறதுக்கு.
ஆமாம்,
ஸோ அதை கம்பேர் பண்ணுவோம். என்னதான் நம்ம த்ரில்லர் எடுத்தாலும் தமிழ் சினிமாவில் அதை கம்பேர் பண்ணுவோம்.
கண்டிப்பாக பண்ணுவான்.
உங்களுக்கு அது தாட் இருந்ததா? ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டோம் மேக்கிங்ல சரி, பட் அந்த கம்பேரிசன் வருமே.
இந்த ராட்சசன் படத்தோடைய கோ டைரக்டராக நான் பண்ணியிருக்கேன்.
தெரியும் சார், அதான் கேட்குறேன்.
அ- அல்ல இல்லை சொல்கிறேன். அந்த அந்த படத்தில் வந்து என்னென்னா வெறும் கோடேட்டர் இல்லை. அந்த படம் கதை எழுத ஆரம்பிச்சோடனே டேரக்டரோட உட்காந்து நானும் அர்ஜுன் சொல்லி நம்ம சூதுகவும் டூ பண்ணுற டேரக்டர் ரெண்டே பேர் தான் ராம் சாரோட உட்காந்து ஒர்க் பண்ணோம். அப்போ அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு பேட்டர்னுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் என்னுடைய கேரியரில் வந்து நான் இப்படி ஒரு படம் பண்ணணும்னுலாம் நினைக்கவே இல்லை. ஏன்னா நான் விடியும் வரை காத்திரு தான் ஃபஸ்ட்டு என்னோடய மூவியாக பண்ணேன். அது ரிலீஸ் ஆகியிருந்தால் மேபி இந்த கதைக்கு பக்கம் நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அடுத்தது என்னுடைய ட்ரீமாக நான் ஃபேண்டசி ஸ்கிரிப்ட் தான் ஒரு நாலஞ்சு ஸ்கிரிப்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா விஷ்ணு விஷால் சாரோட எனக்கு நல்ல பாண்டிங் இருந்தது. அவருக்கு அவருக்கு என் மேலே என்னோடய கதை மேலே அவருக்கு நிறைய அபிமானமெல்லாம் இருந்தது. அதனால் ஒரு படத்தை நம்ம மேக் பண்ணி காட்டிட்டு திரும்ப நம்ம பெரிய படத்துக்கு தான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த படம் ரிலீஸ் ஆகலை, சம்திங் சில காரணமெல்லாம் இருந்ததுனால திரும்ப எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சார். அப்போ கிடைக்கும்போது அப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம வெளியே வர வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது நான் இந்த கதையை எடுத்துக்கிட்டேன். அப்போ எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் பே- ப- நானே ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ராட்சசன்னு சொல்லி. அந்த படத்துக்கு வந்து நிறைய படங்களுக்கான ஒரு கேட் அது. அந்த படம் ப பண்ணணும்னா அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துக்கலாங்கிற மாதிரியான இருக்கும்போது அதில் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு நான் என்ன நினச்சேன்னா அதில் ஒரு ஹீரோக்கான ஒரு பேட்டர்ன் ஒன்று இருந்தது. ஒ- ரொம்ப சீரியஸான கேஸில் ரொம்ப இன்வால்மெண்ட்டான ஒரு ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுல்ல. நான் அதை வந்து இங்கே கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா நான் என்னுடைய கேரக்டர் என்னுடைய ஹீரோ வந்து அஹ், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும். அதை நான் எப்படி சொன்னேனோ அதை உள்வாங்கிட்டு அவர் அதுலேருந்து ஒரு நூலளவு கூட இறங்காமல் பயங்கரமாக பேலன்ஸ் பண்ணார். அதனால் அவருக்கு நான் ஆக்டிங்கெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், சீன் மட்டும்தான் சொல்லுவேன். ஆக்டிங்கை அவர் பார்த்துக்குவார். ஆமாம், நான் கட் மட்டும் சொல்லிடுவேன், ஸ்டார்ட் பண்ணி கட் சார் அப்படின்ட்டு அவ்வளோதான். ஏன்னா எனக்கு அ- அ- எனக்கு அந்த லிமிட் அவர் கரெக்டாக கொண்டு வந்தார். படம் முழுக்கவே எங்கெங்கெல்லாம் நான் வந்து எமோஷனல் கொஞ்சம் க்ரியேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சனோ அதையெல்லாம் சொல்லாமல் அவராகவே எடுத்து செஞ்சார். அப்போ நமக்கு என்ன வேலைங்க, கட் மட்டும் சொன்னால் போதும். அது அது அப்படிதான்.
அது எப்படி அக்கா? அது
அதான் அதுதான் vidharth sir. அவ அவருடைய அதான் சொன்னேன், அவர் வந்து ஒரு முதல் பட இயக்குனருக்கு vidharth sir கூட இருந்தாருன்னா அவர் வந்து பத்து படம் பண்ண மாதிரியான ஃபீல் வெளியே கிடைக்கும். ஏன்னா மேலாம் தூக்கிட்டு வந்து கொடுத்துருவாரு இருந்தாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு
இல்ல, அதுக்கு உதாரணம் நிறைய படங்கள் இருக்கு சார். இப்போ ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்றேன். இப்போ பயணிகள் கவனிக்குமா இருக்கட்டும், நான் கிடாயின் கருணை மூணு சங்கியா சாரா இருக்கட்டும், நிறைய படங்கள் உதாரணம். குரங்கு பொம்மை நிதிலன் டெபியூட்டு, ஆனா கதை ஸ்ட்ராங்கு, உங்க பர்ஃபார்மன்ஸ்ல அதை எலிவேட் பண்ற விதம் வேற மாதிரி. அதே மாதிரி நீங்க சூஸ் பண்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கும் ஒரு படத்துக்கும் கேரக்டர் வைஸாகவும் சரி கதை வைஸாகவும் சரி வித்தியாசம் இருக்கும். ஆனா இந்த படத்துல commercial elements aspect miss mix ஆகியிருக்கிற ஒரு ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கு. இதுல எப்படி சூஸ் பண்ணீங்க சார்? ஏன்னா அன்பறிவு மாதிரியான வில்லனும் பண்ணிருக்கீங்க, அது இல்லைன்னு சொல்ல, பட் ஒரு கமர்ஷியல் பேட்டர்னுக்குள்ள ஒரு சைக்கோ த்ரில்லர், ஒரு ரொமான்ஸ்.
இல்லை, ஆக்சுவலி ஆக்டர் எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். இதில் வந்து இது தான் பண்ணுவேன் அது தான் பண்ணுவேன் அப்படிலாம் இல்லை. இப்போ நமக்கு மனசுக்கு நெ நெருக்கமான சில படங்களை கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இருக்காது, பண்ணுவோம். அப்போ அதுக்காக கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் வேண்டவே கூடவே கூடாதுன்னு இல்லை. அது நானே கமர்ஷியல் படம் நிறையா பார்க்குற ஆள். பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆக்ஷன் படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Okay, commercial action.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப பிடிக்கும். அது படம் பார்ப்போம். அப்போ நமக்கு வந்து சில படங்கள்ல நம்ம சில கதைகள படிக்கிறோம். ரூரலா கதைகள் படிக்க, படிக்க, படிக்க நமக்கு அந்த மாரி படம் மேல ஒரு நாட்டம் ஜாஸ்தி இருக்கு நம்ம பண்ற மாரி. எனக்கும் வந்து கமர்ஷியல் படம் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. இல்ல அப்படிலாம் கிடையாது.
இல்லை சார், இது ஒரு இது எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய குவாலிட்டி சார். ஏன்னா நான் மூஞ்சி நேராக புகழ அதை பிடிக்காது அப்படிங்கிறது இல்லை. இப்போ ஒரு ஆக்டர் நடிச்சிட்டாரு, அடுத்த படம் அது ஹிட்டோ இல்லை எதிர்பார்த்த மாதிரி வரலையோ அது போயிடலாம். பட் ஒரு படம் பெண்டிங் இருக்கு, டேரக்டருக்காக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லும்போது அது டேரக்டராக எப்படி சார்? Because நீங்கள் உங்கள் படம் அது இன்கேஸ் விடியும் வரை காத்திருந்து வந்திருந்தா உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபுல் ஃபுல்ஃபில்னஸ் இருந்திருக்கும் ஃபுல்ஃபில்னஸ் இருந்திருக்கும்.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு படம் டெபியூ டேரக்டரோட படமும் ரிலீஸ் ஆகிறது பார்த்தாலோ நமக்கு உள்ள ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ அந்த குவாலிட்டி அவர்கிட்ட வந்து அந்த எப்படி பாருங்க?
அதான் அதான் நான் சொன்னேன்ல, அந்த முதல் படம் நான் ஆரம்பிக்கும்போது இருந்த எனர்ஜி, அந்த படம் டக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தில் ஸ்டாப் ஆகும்போது சார் சொன்ன மாதிரி தான், நம்ம வேறு மறுபடியும் ரிவர்ஸில் போகவே முடியாது. திரும்பி எங்கேயும் போய் நம்ம மறுபடியும் கோ டேரக்டராகவோ ஏதோ ஒர்க் பண்ண முடியாது. அப்போ அந்த சொல்லுவாங்களே, ஒரு உடம்பு பூரா ஒரு ஒரு ஜில்லுன்னு ஒரு ஒரு இது பரவும். ஏன்னா அடுத்த மாதம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இந்த படம் ரிலீஸ் ஆகி தப்பிக்கும்போது அது வருமா வராதான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை போய் சிக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ரொடியூசர் மேலேயும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ சிரமப்படுறாங்கிறதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். அப்போ அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம திரும்ப எனக்கு இன்னொரு படம் கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை வந்து நல்லபடியாக பண்ணிட்டா கூட நம்ம இதை வச்சு கூட அது மறுபடியும் போகும் அப்படிங்கிற சூழலில் எனக்கு சில விஷயங்கள்லாம் செட் ஆகி வரல. அதான் நான் ஒன்று ஒன்று ஃபிக்ஸ் பண்ணேன் இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதெல்லாம் தெரிச்சு தெரிச்சு ஒரு டைமில் எல்லாமே போயிடுச்சு. ஹீரோ போயிட்டார், ஹீரோயினாக போயிடுச்சு, செகண்ட் லீடு ஃபீமேல் போயிடுச்சு. வந்தவங்கெல்லாம் ஒரு டைமில் வேறு ஏதோ ஏதோ காரணம். ஆனால் பர்சனலாக அதெல்லாமே நம்ம ஏற்றுக்கக்கூடிய காரணமாக இருந்ததுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஸ்ரீலங்கா பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ஸ்வேதா கேரளில் நடிக்கிற மாதிரி எல்லாமே ரெடியாக இருந்தது. அந்த பொண்ணு ஊருக்கு போகும்போது அவங்க அப்பா ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாரு. அந்த பொண்ணு அங்கே வர முடியலங்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? இந்த மாதிரி ஒவ்வொரு காரணம். அப்போ எனக்கு முதல்ல மனசுக்குள்ளே வந்தது, சரி vidharth சார் கேட்டு பார்ப்போமா. ஏன்னா முதல்ல கேட்காத காரணம் அவர் என்ன சே சம்பளம் வாங்குறாருன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்காக போய் அவரை வந்து குறைச்சி வாங்கிக்கிங்க வாங்கலாம் கட்டாயப்படுத்த வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு இக்கல் இக்கட்டான சூழ்நிலை சிக்கணுன்னே தலைவர்கிட்டே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி போய் மொல்லமாக பேச்ச ஆரம்பித்து அப்படி இப்படி போனேன். என்னோடய தயக்கத்தை பார்த்தோன்னா டக்குன்னு அவர் இருங்க இருங்க என்ன பண்ணணும், நான் நடிக்கணுமா அப்படின்னாரு. நடித்தா நல்லா தான் சார் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி சம்பள பிரச்சனை சார். சம்பளத்தை விடுங்க, நான் நடிக்கணுமா அப்படின்னாரு. நடித்தா நல்லா இருக்குது சார். அப்போ நடிக்கிறேன்னு சொல்லிருங்க போங்க அப்படின்ட்டாரு.
அது நாட்டமே இல்லையா சார்? நீங்க நிறைய இடத்துல மென்ஷனும் பண்ணிருக்கீங்க அந்த சம்பளம் அப்படிங்கிறது என்ன?
ஆ ம் அதை தாங்க நான் சொல்கிறேன்.
இல்ல சம்பளம் இல்ல சார். சம்பளம் யாரும் பணம் வேண்டான்னு சீ இப்ப அப்படி அப்படிலாம் கிடையாது.
சொல்ல
சார் இல்ல, இல்ல, இல்ல.
ஏ எக்ஸாம்பிள் சொல்றேன் ஏன்னா
இப்போ ஒரே விஷயம் தான். எல்லாருக்கும் பண தேவைகள் உண்டுங்க. அது இல்லைன்னுலாம் கிடையாது. ஆனா, நீங்க மனிதனா இருக்கிறதுக்கு என்ன அடையாளமா இருக்கு? நீங்க படத்துல ஒரு எமோஷனல காட்டுறீங்க. அ படம் பார்த்துட்டு எமோஷன் காட்டுறீங்க. படிக்கிறீங்க. உங்கள ஒண்ணு தோண வைக்குது. அப்போ ஒருத்தரோட பழகியிருக்கோம். ஆ என்னாலிருந்து என்கிட்டேருந்து எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா என்கிட்ட வந்துருச்சுன்னா எனக்கு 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 நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. புரியுதுங்களா இல்லையா? நான் வந்து நிறையா நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டேன் அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை. அதாவது எனக்கு ஒரு பெரிய பவுண்ட்ரி இருக்குது. அது அது என்னோடய தேவையில்லை, அது வெளியில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நிறைய இருக்குது. அப்போது என்கிட்டேருந்து இங்கேருந்து போகிறது வழி இல்லை என்கிட்ட. ஆனால் வரதை சரி பரவாயில்லப்பா வச்சுக்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற இது எனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது.
ப- அந்த பக்கம்
ஏன்னா நான் ஆக்சுவலாக இதே நாடகத்துறையில் பண்ணும்போது மூவாயிரம் ரூபாய்க்கு தான் வேலை பார்த்தோம். த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஒரு இல்லை மந்த்லி சேலரி மூவாயிரம் ரூபாய் தான்.
ஒ- ஒரு ஒரு ட்ராமா அப்படி
ஆ அது எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ. அதில் நான் நாடகத்தில் பண்ண ஒரு கஷ்டம் கிடையாது. நான் சொல்கிற கஷ்டம்னா உடல் உழைப்பாக நிறையா இருக்கிறது. நான் சொல்கிறேன் கஷ்டம் மன கஷ்டம் இல்லை, உடல் உழைப்பாக ரொம்ப நிறையா இருக்கும். அதில் ரெண்டு பர்சன்ட் கூட சினிமாவில் பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? நீங்கள் அங்கே அங்கே வேலை பார்க்குற வேலையில் ரெண்டு பர்சன்ட் கூட இங்கே பண்ணுறதில்ல.
அதாவது ட்ராமாவில் பண்ணுறது.
ஆமாம்மா, இங்கே இங்கே பண்ணுறதில்ல. ஆனால் உங்களுக்கு என்ன வருமானம் கிடைக்குது? மிகப்பெரிய வருமானம். அதிலெல்லாம் வந்து அப்போ நமக்கு நீங்கள் காசு வாங்கிட்டு, நான் எப்போதுமே யோசிக்கிறேன், நான் எல்லாம் சொல்லுவேன் என்னென்னா, யாராவது போகிறவங்க பார்த்துட்டு இந்த vidharth நல்ல பையன், அவ்வளோ போதும் எனக்கு. அப்புறம் அவன் அவனெல்லாம் பார்த்துடக்கூடாது என்ன அப்படின்னு இருக்கு பாருங்கள். அது நான் காலத்துக்கு சுமந்துக்கிட்டு இருக்கணும். புரியுங்களா? என்ன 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 என்னுடைய தே ரொம்ப இது ரொம்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக நான் சொல்லுவேன், இருக்கிறதுல வச்சு வாழணும் அப்படின்னு. நான் வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ என்கிட்ட இருக்குது, அவ்வளோதான். இருக்கிறத வச்சு வாழலை. எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன வாழணுமோ அதுக்கு தேவையானது கொடுத்துருக்கேன் இந்த உலகம், அவ்வளோதான் போதும்.
Okay, super, thank you so much. கொஞ்சம் லென்த் இன்டர்வியூ எடுத்துட்டேன். அண்ட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சிது. ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி சார், குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சது நேரில் பேசும்போது. ரொம்ப ஃபேவரட் ஆகிட்டீங்க sir, seriously. And Laandhar June twenty first release ஆகுது. அண்ட் சொன்ன மாதிரியே ஒரு இயக்குனரோட கனவும் அதில் அடங்கியிருக்கு, ரொம்ப பெருசாக அடங்கியிருக்கு. அதுவும் வெடிச்சு வெளில வரும்னு சொல்லிட்டு எங்கள் சார்பாக நான் வாழ்த்துக்கிறேன். Thank you, thank you sir.
Thank you, thank you so much.